எல்லோருக்கும் வணக்கம். இது லக்ஷ்மி ஒருங்கிணைந்த பண்ணையம். நம்ம பண்ணையோட இடம் பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம், திருச்செந்தூர் வட்டம், சாத்தான்குளம். இந்த மாடு பார்த்திங்கன்னா விற்பனைக்கு. இது ஒரு மலை மாட்டுக்கும் காங்கேயத்துக்கும் உடப்பு, குறுங்கால் காங்கேயம் மாடு, நல்ல பெரிய மாடு. இந்த மாடு நம்ம விற்பனைக்காக போஸ்ட் போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க டைட்டிலில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணிக்கிடுங்க. இதான் மாடோட முழு லுக்கு. மடு செட்டை பார்த்துக்கிடுங்க. காளை கண்ணோட இருக்குது. நாலாவது ஈத்து மாடு. மாடு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதை விட விலை மலிவான மாடுகளும் நம்மகிட்ட இருக்குது. இந்த மாடுக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாயிரரூவா. இந்த செவலை மரம் இந்த கன்றுக்குட்டி தான் அந்த மாடோட காளைக்கன்று, காளைங்கன்று. இது நம்மகிட்ட உள்ள நாட்டு காளையிலே போட்டது. மாடு வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க.